அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் வட்டம் கோணலூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து 23 ஆண்டு காலமாக தெருக்கூத்து கலையில் பயணித்திருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, அன்னை தமிழ் கிராமிய கலைக்குழுவும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தெருக்கூத்து நாடக சபாவும் வைத்து நாடக ஆசிரியராக திகழ்ந்திருக்கின்றேன். இந்த விருதுக்கு என்னை தேர்வு செய்த உயர் திருவாளர்கள், அதாவது வழக்கறிஞர் மோகன் ஐயா அவர்களுடைய சார்பாகவும், அதாவது ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய வெற்றி முரசு ஐயா அவருடைய மூலியமாகவும், நம்மளுடைய பராரி திரைப்படத்தினுடைய இயக்குனராக விளங்கக்கூடிய உயர் திருவாளர் ஐயா என்னை இந்த வெள்ளித்திரைக்கும் இப்படியேற்பட்ட சபைக்கும் என்னை அறிமுகம் செய்த எயில் பெரியவடி ஐயா அவர்களுக்கும் மற்றும் அமர்ந்திருக்கக்கூடிய அவையில் உள்ள அனைவருடைய பாதத்திற்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு என்று சொல்வார்கள் பெரியவர்கள். ஏட்டினிலே எழுதாமல் படித்தது உண்டு, எருதின் பால் கறந்து குடித்தது உண்டு, ஓட்டிலே வருத்த சொன்னால் முளைத்தது உண்டு, உதட்டிலே பனம்பழம் பழுத்தது உண்டு என்று பலவிதமாக கற்பனைகளும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னை போல சாதாரண ஒரு தெருக்கூத்து கலைஞர்களை அடையாளம் காட்டி இந்த மேடையிலே ஒரு விருது வழங்கக்கூடிய அளவிற்கு நான் தகுதி பெற்றவன் என்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் கிடையாது, இன்றுதான் நான் பிறந்தேன். ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த விருது வாங்கும் போது இன்றுதான் நீங்கள் பிறந்தீர்கள் என்று. உண்மையாக சொல்கிறேன், நான் 23 ஆண்டு காலமாக இந்த தெருக்கூத்து கலையில் இருக்கிறேன். நான் இன்றுதான் பிறந்திருக்கின்றேன். சுடர் விளக்காயினும் ஒரு தூண்டுகோல் வேண்டும் சொல்லுவாங்க. அப்படிதான் என்ன ஒரு தூண்டுகோலாக இருந்து இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுமைகளும் சரி, வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு கவிதை, என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த முக்கியமான ஒரு தருணம். எப்படி என்றால், அன்று தில்லையிலே ஆடினார்கள் திருக்கூத்து, இன்று தெருவினிலே ஆடுகின்றோம் தெருக்கூத்து. தாத்தா பாட்டி காட்டினார்கள் ஆட்டம், எனக்கு தாத்தா பாட்டி காட்டினார்கள் ஆட்டம். அதை பார்த்து பார்த்து ஆசை வந்தது எனக்கு. ஆடவும் பாடவும் ஆசை கொண்டேன், அதிலும் பெண் வேடம் கட்ட ஆசை கொண்டேன். பெண் வேடம் கட்ட கூந்தலை வளர்த்தேன், இரட்டை பின்னல் போட்டு ஆட்டமும் கொண்டேன். மணமது செய்திட தந்தை நினைத்தார், எனக்கு மணமது செய்திட தந்தை நினைத்தார், மணமது செய்திட தந்தை நினைத்தார், என் கூந்தல் இருப்பதால் நொந்து நின்றாள். சொந்தத்தில் பெண் ஒன்று தான் இருக்க, சொந்தத்தில் பெண் ஒன்று தான் இருக்க கொடுக்கவும் மறுத்தார்கள் என் கூந்தல் இருப்பதால். மணமது செய்திட கூந்தலை எடுத்தேன், திருமணம் நடந்தது திரு கூத்தனின் அருளால். அப்படியாகத்தானே உயிர் உள்ள வரைக்கும் இந்த கலையில் இருந்து நான் பல சாதனைகளை புரிய வேண்டும் என்பதற்காக இந்த விருதை கொடுத்த மோகன் ஐயா அவர்களுக்கு, யுவராஜ் மோகன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய ஐயா முத்தரசு ஐயா அவர்களுடைய பேரை சொல்லக்கூட தகுதி இல்லாத அந்த தெருக்கூத்து கலைஞன் ஐயாவுடைய ஆளுமைக்கும் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுக்கும் வெற்றி முரசு ஐயா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விருது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அப்படி என்னுடைய மாதா பிதா குருவுக்கும் அதோ என்ன மோகன் ஐயாவுடைய பாதத்திற்கு சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து புல்லாங்.